Genreviews. Disclaimer: this channel does not promote any illigal activities. This channel content is not illegal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by genreviews.online. Genreviews sponsor content. genreviews.online, Genreviews, productreviews, bestreviews, reviewportal. Genreviews.online is one of the review portal site. Visit www.genreviews.online.
Hi guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் தி கியூவர் அப்படிங்கிற மூவியோட ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் கவர்மெண்ட் கான்செப்ட்டு, ஃப்யூச்சரில் கவர்மெண்ட் வந்து மக்களை ஒரு கண்ணாடி கூண்டு மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே அடைச்சி அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான உணர்வுகளும், எந்த விதமான உணர்வுகள் அப்படின்னா கோபம், பயம், காதல், அன்பு, அப்புறம் அந்த மாதிரியான எந்த விதமான ஃபீலிங்ஸுமே வராமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணுறது. ஸோ அப்படி செட் பண்ணும் பொழுது உள்ள மக்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க, எந்த மாதிரியான ஃபீலை, அதான் ஃபீலே இருக்காது, எந்த மாதிரி தான் வாழ்வாங்க அப்படிங்கிற பார்க்குற மாதிரியான ஒரு ப்ரோக்ராமை செட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போது இந்த கூண்டை விட்டு வெளியே வரும்போது, இந்த கூண்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் எப்படி ஃபீல் ரியலைஸ் பண்ணுவாங்க, இது வரைக்கும் இல்லாத ஒரு ஃபீல் எப்படி அவங்களுக்கு புதுசாக இப்போ அந்த ஃபீல்லாம் வரப்போகுது, இந்த மாதிரியான ஃபீலை எப்படியெல்லாம் கண்டுபிடிப்பாங்க, எப்படியெல்லாம் ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான கதையை இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் ஆரம்பத்தில் அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறது, அதுக்குள்ளே என்ன மாதிரியான உணர்வுகள் இருக்குது, ஏதாவது சொல்லப்போனால் ரோபோ மாதிரி, ரோபோ எப்படி இருக்கும், எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இல்லாமல், எந்த ஒரு உணர்வுமே இல்லாமல் ரோபோ எந்த மாதிரிலாம் வாழும், அந்த மாதிரி மக்களையும் வாழ வைக்கிறதுக்கான பிளானை, ஃப்யூச்சரில் வாழ வைக்கிறதுக்கான பிளானை தான் இந்த இடத்துல ஒரு கதையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ப்ரோக்ராமும் செட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதை விட்டு வெளியே வரும்போது மக்கள் எந்த மாதிரி இருப்பாங்க, ஏன்னா உண்மை அது தானே. ஸோ அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு கதையும் இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அந்த படத்தை பார்க்கும் பொழுது, பார்த்ததுக்கப்புறம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே புரியும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். ஸோ கீப் வாட்சிங். Thank you for வாட்சிங்.